மரண அறிவித்தல். யாழ் கோப்பாயை பிறப்பிடமாகவும் மன்னார் ஈச்சலவக்கையை நிரந்தர வதிவிடமாகவும் கொண்ட அமரர் சிவநேசன் ஐயர் நிசாந்தன் அவர்கள் கடந்த பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அகால மரணமடைந்தார். அன்னார் காலம் சென்ற சிவநேசன் ஐயர் மற்றும் பஞ்சலட்சுமி தம்பதிகளின் ஆசை மகனும், விக்னேஸ்வரன் காணாமலாக்கப்பட்டவர் மற்றும் ஜெயகலா ஆகியோரின் அன்பு சகோதரனும், மதியழகனின் மைத்துனனும், பிரணவி, பிரிந்தா, தனுசியா, அச்சயா ஆகியோரின் பாசமிகு மாமாவும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் அன்னாரது இல்லத்தில் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் ஒன்று முப்பது மணியளவில் நடைபெற்று தகனக்கிரியைகளுக்காக ஈச்சலவக்கை இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் என்பதனை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.